எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஆல்ரெடி பண்ணினது தான். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிக்கிறேன். ஒரு மாடிஃபைட் பண்ணி நம்ம வந்து அதிக வருமானம் வர்றதுக்கு என்ன வழி நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நாளாக பார்த்து ரொம்ப ஆராய்ஞ்சு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, 100% பக்காவாக வரணும் அப்படின்னு சொல்லித்தான் வந்து இப்போ நம்ம புதுசாக ஒரு மிஷின் தயாரித்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த மிஷின். நம்ம ஆல்ரெடி பண்ணி போட்டிருந்தோம், ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் நம்ம கம்மி ரேட்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி மிஷின் செட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி மிஷின் இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா 50,000க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த மிஷின் நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் வச்சுக்கலாம், கம்மியாகவும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து உள்ளே ஃபஸ்ட்டு செட் பண்ணுறது தான்.
நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் வரும். சரிங்களா? இதுதான் நம்ம இப்போதைக்கு நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம ஆல்ரெடி நீங்கள் பழைய மிஷின் ஆட்டோமேட்டிக் மிஷின் பார்த்துருப்பீங்க. ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நம்ம 72,000 கொடுக்குறோம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 50,000 கொடுக்குறோம். அதாவது வந்து மேனுவல் மிஷின் இது. இந்த மிஷின் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்பீடை எச்சு பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அந்த மிஷின் வந்து நம்ம வந்து வெறும் 50,000 நம்ம கொடுக்குறோம். இது எப்படி ஒர்க் பண்ணுறோம், இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். இந்த மிஷின் 50,000 கொடுக்குறோம். இது ஒரு மெட்டீரியல் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு கிலோ மெட்டீரியல் 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். திருப்பி எடுக்கும்போது 92 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நீங்கள் எவ்வளோ கிலோ கொடுக்கலாம் அத்தனை கிலோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஒரு கிலோ கூட வேஸ்டேஜ் வராது, 100 கிராம் கூட வேஸ்டேஜ் வராது. நம்ம இதில் பிரித்து நம்மகிட்ட நூல் கொடுக்கும்போது 50 கிராம் கூட உங்களுக்கு வேஸ்டேஜ் வராது. ஸோ நீங்கள் வந்து எனக்கு 100 கிலோ மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் 100 கிலோ திருப்பி எனக்கு ரிட்டர்ன் கொடுக்குறீங்கன்னா உடனே பேமெண்ட்டு, உடனே பேமெண்ட்டு, லேட் பேமெண்ட்டே கிடையாது. நீங்கள் புக் பண்ணாவே உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துருவோம். எனக்கு வந்து நீங்கள் 100 கிலோ வெயிட் போட்டு எனக்கு வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நீங்கள் எனக்கு போட்டாச்சுன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்து வெயிட் பண்ணி நீங்கள் எனக்கு வெயிட் போட்டு எனக்கு நீங்கள் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா, எல்லார் காப்பி வந்துருச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு பேமெண்ட். நீங்கள் வந்து நம்ம இந்த மிஷினில் வந்து பார்க்கும்போது நம்ம பசங்க செக் பண்ணுவாங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பசங்க செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருந்தது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கு லேட் ஆகிட்டு இருந்தது. ஏன்னா நம்ம வந்து என்னென்னா, இது எதுக்காக பேமெண்ட் லேட்டுன்னா, நீங்கள் எவ்வளோ எப்படி ஓட்டியிருக்கீங்க, குறுக்க ஓட்டியிருக்கீங்களா இல்லை மாற்றி ஓட்டியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம செக் பண்ணும்போது உங்களுக்கு லேட் ஆகும், பேமெண்ட்டுக்கு லேட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வராது. நீங்கள் எப்படி ஓட்டினாலும் இல்லை, அந்த நூலை நீங்கள் பிரித்து ஓட்டும் போது இதில் வந்து வேஸ்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, 100% வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மிஷினில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவும் போயிட்டுருக்கு. இதில் வந்து இந்த முள்ளு தான் பார்த்தீங்கன்னா மெயின். இதில் வந்து இந்த முள்ளில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முள் அமுங்கும் போது உங்களுக்கு 2 முள் அமுங்கும் போது தான் இந்த துணி பிரியுது. ஸோ வந்து அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அமுங்க அமுங்க தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சில நேரத்தில் வேஸ்டேஜ் வரும். ஆனால் உங்களுக்கு ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராது, ஸ்டார்டிங்கில் தான் வரும். அப்புறம் போக போக உங்களுக்கு இதே மாதிரி வந்துடும். இதில் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த ஊசி ஊசி அந்த பல்லு கிடையாது. இதில் வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து rubber roller, rubber roller, steel roller, இந்த ரெண்டு மட்டுமே தான். இந்த ரெண்டும் இருந்தாவே போதும் நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நூல் ப்ரொடக்ஷன் எடுத்துக்கலாம். இதில் எப்படி ஓட்டுறது உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதில் வந்து வேற ஒன்றும் ரிஸ்கானதே இல்லை. நீங்கள் உட்காந்துட்டு ஓட்டலாம், நின்றுட்டு ஓட்டலாம், நீங்கள் எப்படி வேணாலும் இதை வந்து இந்த மிஷினை வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். ஒன்றுமே இல்லை. இது இங்கே எல்லாம் சேம் அதே ப்ரொடக்ஷன் அதே ஸ்பீடு தான் வரும். இதில் கொஞ்சம் ஜாஸ்தியான ஸ்பீடு வரும். நீங்கள் இப்படி எடுத்து வச்சுட்டு பாருங்க, நம்ம விட்டு அப்படியே போயிருங்க. இல்லைன்னா கை செட் ஆகும்போது என்னென்னா, இது பாருங்க, துணியை நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நான் மெதுவாக விடுறேன், கை செட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், உங்களுக்கு வந்து நூல் ரெடி. நம்ம வீட்டு நூல் ரெடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிரித்த ஃபீலிங்கே வரும். இதில் நல்லா பந்து மாதிரி ரப்பராக இருக்குங்க. நமக்கு இந்த மாதிரி நூல் வந்துருங்க. நம்ம இந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடனே பேமெண்ட் கொடுக்குறோம். சரிங்களா? பேமெண்ட் வந்து டிலே ஆகாது. உங்களுக்கு இதில் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 42 ரூபா கிடைக்கும். நம்ம இந்த மிஷினில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற நூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோ நீங்கள் எங்ககிட்ட ஓட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 42 ரூபா கிடைக்கும். 50 ரூபாய்க்கு மெட்டீரியல் கொடுக்குறோம், திருப்பி 92 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இந்த 42 ரூபா வர்றதுக்காகத்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக பாடுபட்டோம். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆரம்பித்து உங்களுக்கு அதில் பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டால், இது வந்து service life time free, life time service இதில் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். 14 வருஷத்துக்கு உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருவேன். அக்ரிமெண்ட்டில் எங்ககிட்ட நீங்கள் கொடுக்கலாம், நீங்கள் வெளியும் சேல்ஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் 100% எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா உடனே பேமெண்ட். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ் யார் வேணாலும் நம்ம பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதையும் உங்களுக்கு டெமோ காமிச்சிட்றேன், எப்படி பண்ணணும் எப்படி ஓட்டணும் அப்படிங்கிற டெமோ உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் உள்ளே வர்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இதுலேயே நம்ம கொடுத்துருக்குறோம், நம்ம இதுலேயே கொடுத்துருக்கோம். இது ஒரு ஸ்பீடு, இது ஒரு ஸ்பீடு, இது ஒரு ஸ்பீடு, நம்ம இதுலேயே ஸ்பீடு கொடுத்துருக்குறோம். இதே வந்து நம்ம ரெண்டு ஸ்பீடாக கொடுத்துருக்குறோம். ஸோ வந்து ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறது நம்ம வெளியே வந்து தெரிய ஒரு டப்பா மாதிரி வச்சு நம்ம பண்ணுறது இல்லை, ஏன்னா உள்ளேயே நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நமக்கு இது தேவையில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெடலில் கொடுத்துருக்கோம், அதுவும் நம்ம பெடலில் கொடுத்துருக்கோம். பெடலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்பீடு கொடுத்துருக்கோம். நம்ம பெடலையே வந்து உங்களுக்கு ரெண்டு ஸ்பீடு கொடுத்துருக்கோம். நார்மலாக வந்து அமுத்துற ஸ்பீடு ஒன்று, ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு ஒன்று கொடுத்துருக்கோம் பெடலில். காமிக்கிறேன் பாருங்க. இது நார்மல் ஸ்பீடு.
ஃபுல் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் பாருங்கள். எனக்கு ரொம்ப இதில் ஓட்டி பழக்கம் இல்லாத எனக்கு வரமாட்டேங்குது. எனக்கு எல்லாத்துக்கும் இப்படி தான் வரும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. அதையும் நான் காமிச்சிட்றேன். இப்படி திரும்பினீங்கன்னா போதும், வெளியே வந்துடும், அவ்வளோதான். உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாத்துக்குமே சிக்கும், சிக்கிறது இல்லை சிக்காது, நம்ம கையில் விசுக்குன்னு விட்டுருவோம், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசுக்கு எல்லாமே அப்படி தான் இருக்கும். நான் இன்றைக்கி தான் அதில் ஓட்டுறேன், அதனால் வந்து எனக்கு அப்படி மாட்டிருக்கு. பழக பழக சரியாயிரும். நம்ம அதே மாதிரி த்ரீ வீட் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? த்ரீ வீட் நம்ம எடுத்துக்கலாம், அது ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெடல்லையே கொடுத்துருக்கோம். நான் பாருங்கள், நீங்கள் வந்து ஆன் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பெடல்லையே கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஸ்பீடு நார்மல், இதில் ஸ்லோ எல்லாமே இருக்குது. இது தான் மிஷின் போகும், அவ்வளோதான். இதில் உங்களுக்கு வேறு உங்களுக்கு அதான் சொல்லிட்டேன், 50 ரூபாய்க்கு மெட்டீரியல் கொடுக்குறோம், திருப்பி நம்ம 92 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். 50 ரூபாய்க்கு மெட்டீரியல் கொடுக்குறோம், 92 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேங்க, இது மிஷினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000, 50,000, சாரி 50,000. மிஷினோட விலை 50,000. ஒரு கிலோ மெட்டீரியல் வந்து கிலோ 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது நீங்கள் பிரித்து எங்ககிட்ட கொடுக்கும்போது நாங்கள் திருப்பி வந்து 92 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, 92 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். எங்ககிட்ட வந்து நீங்கள் ரிட்டன் கொடுக்கும்போது உடனே பேமெண்ட் கொடுத்துருவோம். வந்து ஸ்பாட்டில் வாங்கிட்டு போய்க்கலாம், 5 நிமிஷம் கூட இல்லை. நீங்கள் வர்றீங்க, வெயிட் போடுறீங்க, அமௌண்ட் வாங்கிக்கிறீங்க. டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணுறீங்க, நாங்கள் ரிசீவ் பண்ணுறோம், உடனே பேமெண்ட் கொடுத்துட்றோம். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய இப்போதைக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது கான்செப்ட். இப்படி தான் இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும் நம்ம எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். இதில் நாங்கள் எப்படி போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதனால் வந்து நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஆல்ரெடி எங்கிட்ட எடுத்த கஸ்டமருக்கு தெரியும் நாங்கள் எப்படி பேமெண்ட் கொடுத்துட்ருக்கோங்கிறது. அதோட அட்வான்ஸாக நாங்கள் பண்ணுற எல்லாமே தயார் பண்ணிட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் மிஷின் எப்போ வேணாலும் நம்ம ரெடியாக இருக்குது. 10 மிஷினை நீங்கள் உடனே எடுத்துக்கலாம். மிஷின் நம்ம ரெடியாக இருக்குது. எல்லா மிஷினும் நம்ம தயார் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இந்த தருணத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னீங்கன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு அருமையான தொழில். நான் வேலை செய்யணும், நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான தொழில் இது. 100% கேரண்டி. நான் இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஒரு சிறு தவறு நடந்தாலும் அதுக்கு முழு காரணம் என் பொறுப்பு. நீங்கள் திருப்பி காசை வாங்கிக்கலாம். எனக்கு இது செட் ஆகலை, எனக்கு இது வந்து முடியல அப்படின்னு நீங்கள் திருப்பி நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு 100% நம்பகமான தொழில் இது. அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கேரண்டி. இதில் வந்து எனக்கு வந்து ஒரு தவறு, எனக்கு இது முடியலன்னு வேலை செய்ய முடியலங்கிறதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. இதில் வருமானம் இல்லை அப்படின்னா அந்த காசை உடனே திருப்பி நான் ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். இந்த மிஷின் எடுத்து எனக்கு வருமானம் இல்லைங்க, எனக்கு நட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஒரு நாள் கணக்கு கொடுத்தா கூட நான் வந்து அந்த பணத்தை வந்து உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவேன். இது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான தொழில் இது. பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு இது மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இது எல்லா லேடிஸும் ஓட்டுவாங்க, லேடிஸ் வந்து ஓட்டுறாங்க. நான் உங்களுக்கு அதையும் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்க, சரிங்களா? ஆண்கள் மட்டும் இது செய்யக்கூடிய தொழில் கிடையாது, பெண்களுக்கு மிக உகந்த தொழில், பெண்கள் செய்யக்கூடிய தொழில் இது. நீங்கள் நல்லா பாருங்க, இது எப்படி ஓட்டுறாங்கன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கவனிச்சு நல்லா பாருங்க. பாருங்க, இவங்க தான் ஓட்டுறாங்க, எப்படி ஓட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் டஸ்ட் வராதுங்க. நம்ம நார்மலாக ஓட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே எடுத்து வச்சு கூட நீங்கள் ஓட்டலாம், சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மூடியை ஓப்பன் பண்ணி கூட வந்து இந்த மூடியை ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் ஓட்டிக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம ஓப்பன் பண்ணி ஓட்டலாம், க்ளோஸ் பண்ணி ஓட்டிக்கலாம், நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே ஓட்டக்கூடிய, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய தொழில் இது. அதுதான் மெயினாக ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1% கூட உங்களுக்கு நட்டமாகாது, நட்டமாகாத தொழில். நீங்கள் வாங்க, நேராக வந்து பாருங்கள். நம்ம மிஷின் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். இது வந்து மேனுவல் மிஷின் வச்சுருக்கோம், ஆட்டோமேட்டிக் மிஷினும் வச்சுருக்கோம், சரிங்களா? ரெண்டுமே மிஷின் வச்சுருக்கோம். நம்ம ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிஷின் ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். எதுக்காகனா ஒரு ஆர்வத்தில் வர்றவங்களுக்கு நம்ம உடனே கொடுக்கணும், உடனே கொடுக்கணும், உடனே நம்ம செய்யணும் அப்படிங்கிற வந்து ஒரு கான்செப்ட் தான் வந்து நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் எப்படி ஒரு மிஷினுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நானும் வந்து என் கை காசை போட்டு மிஷின் ப்ரொடக்ஷன் பண்ணால் மட்டுமே தான் உங்களுடைய தேவையை என்னால் பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அதுக்காகவே நாங்கள் எல்லாம் பண்ணி மிஷின் ப்ரொடக்ஷன் காசு சொந்தமாக காசை போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி மிஷினை ஸ்டாக் வச்சுருக்கோம், சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், ஒரு மிஷின் 50,000, துணி கிலோ 50 ரூபா, திருப்பி ரிட்டர்ன் எடுக்கிறது 92 ரூபா. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 42 ரூபா கிடைக்கும், சரிங்களா? இதுதான் வந்து இந்த தொழிலோட மூல இந்த தொழிலோட நுணுக்கம். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து எங்கே வேணாலும் இதை சேல் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் எடுக்கலைன்னா கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம். எனக்கு மெசேஜில் வந்து நீங்கள் வந்து எனக்கு என்ன நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்களோ ஒன்றா டைப் பண்ணி அனுப்புங்க, இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளை வரும், உடனுக்குடனே உங்களுக்கு பதில் வரும். வாங்க, வீட்டில் இருந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு அருமையான தொழில், அருமையான மிஷின். நம்ம எல்லாமே மாடிஃபைட் பண்ணி பண்ணியிருக்கோம். எந்த தகவலாக இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.